வீடியோ எடிட் பண்ணிட்டு இருக்கேன். அப்படியே எப்படி வந்தெல்லாம் பேசுவாங்க. நீங்க எல்லாரும் இவரையே தூக்கி வளர்த்துக்கோங்க. உங்க அப்பா வீட்டுக்கு போறேன்னு சொல்லி எந்திரிச்சேன். இப்பயே ஊருக்கு போறேன் ஊருக்கு போறேன் டார்ச்சர் பண்ணி எடுக்கிறீங்க. இவரு யாரோ இப்படி போய் சொல்லி ஏமாத்தி எங்களுக்கு கூத்து வந்தாரு. எத்தனை தடவை திட்டு அடி வாங்கினாலும் நீலாம் எதுக்கு பிறந்த? அதெல்லாம் தூக்கிட்டு போயிருப்பீங்க.
சரி,
எங்க அப்பாவை தூக்கி நீங்க கையில வளர்த்தீங்களா? நீங்க ரெண்டு பேரும் இல்லை என்னைய தூக்கி வளர்த்தீங்களா? இவரை தூக்கி வளர்த்திருந்தீங்கன்னா இவரையே நீங்க அங்க வச்சிருந்திருக்கலாம்.
உன்னைய தான் தூக்கி வளர்த்தோம். உங்க அப்பாவை நாங்க
அவரு தூக்கி வளர்க்கலன்னு சொல்லிட்டாங்க.
உங்க அப்பாவை நாங்க எங்கடா தூக்கி வளர்த்தோம்? நாங்களும் இல்லையா? டேய், உங்க அப்பாவை நாங்க தூக்கி வளர்க்கல.
அப்புறம் ஏன் நீங்களா இது மாதிரி பேசுறீங்க?
இனிமேல் பேசலாம். உன் அனுமதி இல்லாம நாங்க பேச மாட்டோம், சரியா? நீ பேச சொன்னா பேசலாம், இல்லாட்டி பேசல.
பசிக்குது தங்க வா. அவ தான் என்ன வேணான்ட்டா, நீ என்னை பார்த்துக்குவியா? நீ வா, அப்பாவுக்கு சாப்பாடு போடுவா. அவ்வளோ விட்டுட்டு வா, தாத்தனோட போய் ஐக்கியமாகட்டும். போன கையில் வாங்கம்மா.
ஏமா
அடுத்து
நீ அவசரம் செஞ்சிருவியா?
நான்
செஞ்சேன்னா அடிச்சு விடுவேன் பார்த்துக்கோ. உன்னை பலான்னு கண்ணத்துலயே.
அப்போ எனக்கு யாருதான் உதவி செய்வா? நீ செய்ய மாட்டேங்கிற, செய்யறவங்களை விட மாட்டேங்கிற. எனக்கு பசிக்குது.
ஏய், நீ எல்லாம் இப்படி பேசாம இருந்தா உனக்கெல்லாம் யாருதான் சாப்பாடு போடுவா? நீயே சாப்பாடு போட்டு எடுத்து சாப்பிட வேண்டாமே. ஏன் எங்கள்கிட்ட கேட்டுட்டு இருக்க?
அப்பாவுக்கு முடியல, இடுப்பெல்லாம் வலிக்கு சாமி. இப்படி பேசுகிறப்பவே இப்படி பேசுகிற, நீ எங்களெல்லாம் பாப்பியா? நீ அவ பேச்சு தான் கேட்குறீல்ல, நீ என் பேச்ச கேட்க மாட்டில்ல? நீ எனக்கு பொண்டாட்டியா அவளுக்கு அம்மாவா? போ.
சாப்பாடு போட்டா பலார்னு அடிச்சு போடுவோம்மா அவங்க அம்மா.
நிவி எந்திரி. அவசரம் நீ கேட்டுட்டு இருக்கியா? எந்திரி.
என்னைக்கு நான் பலான்னு கண்ணத்துலயே வச்சிருவேன் பார்த்துக்கோ.
இப்ப நான் என்னதான் பண்ணட்டும்?
நீ எந்திரிக்கலன்னு நான் உன்னை பலான்னு வைக்க போறேன் பாரு. இப்ப
நீ நீ ஏந்திரிச்சு வந்துடுங்க.
போ, ஓடிரு.
அப்படிதான் நான் வர போறேன்.
ஃபோனை வாங்கிட்டு நீ போ, உங்கள் அப்பா தாத்தனோட ஓடிரு. உனக்கு எனக்கு சம்மந்தம் இல்லை, சரியா?
நான் முதல்ல எங்க அப்பா வீட்டுக்கு போறேன்.
உங்க அப்பா வீட்டுக்கு போறேன்னு சொல்லி எந்திரிச்ச பலான் பலான் பலான்னு அடிச்சு விடுறேன் பாத்துக்கோ.
அடிப்பியா நீ? என் முன்னாடி நீ அடிச்சுவியா? பிச் கை வச்சுன்னு பிச்சு நொக்கி விட்ருவேன். அவ அப்பா கை வச்சதில்ல, நானும் கை வச்சதில்ல, நீ கை வைப்பியா?
நீங்க எல்லாரும் இவரையே தூக்கி வளர்த்துக்கோங்க. என்னெல்லாம் ஏன்டா தூக்கி வளர்க்குறீங்க?
இப்ப யாராச்சும் அப்பாவுக்கு நாங்க சப்போர்ட் பண்றோமா? நீ பேசாதன்னு சொன்ன, நாங்க பேசல. இந்த அவர் பசிக்குதுன்னு சொல்றாரு, டியூட்டிக்கு போகணும். ஆனா நான் எந்திரிச்சு போனேனா, சாப்பாடு போட்டேனா? உன் கூட தானே உட்காந்துருக்கேன்.
ஏமா நம்ம இன்னும் ஒரே மாசம் தான் இருக்கு, அதுக்குள்ளே நம்ம ஊருக்கு போயிடுவோம்ல. அப்படியா நான் எப்பயே ஊருக்கு போறேன் ஊருக்கு போறேன் டார்ச்சர் பண்ணி எடுக்கிறீங்க என்னைய.
நான் தெரியும். சரி, நான் சொல்ல மாட்டேன், நான் ஊருக்கு போறேன்னு சொல்லலை. ஒரு மாசம் கழிச்சே போகலாம்.
எங்க மாதிரி இப்ப சொன்ன நான் அழுதுருவேன் பாத்துக்கோ.
சரி, நான் சொல்ல மாட்டேன், சொல்ல மாட்டேன்.
அழுதுருவேன் அழுதுருவேன்னு சொல்ற, கண்ணீர் தண்ணி வர மாட்டேங்குது. எங்க கண்ணை காட்டு. சிரிக்கிறா?
அழுகாது சாமி.
ஏ, அவ சிரிக்கிறாடி, அங்க பாரு.
அங்க பாரு, தாத்தாட்ட காமி. ஐயோ,
என்ன உங்க தாத்தா இருக்கவங்க நடிக்கிறியா என்னை மாட்டுறதுக்கு?
நீ அழுகாத. டேய், இங்க பாரு, இங்க பாரு, ரிதன்யா. டேய், இங்க பாரு சாமி. ஏய், இங்க பாரு பாரு.
சரி தாத்தாட்ட சொல்லு. நான் வந்தாலும் என்னை உங்க வீட்டில் வச்சுக்காதீங்க, ரிதன்யாவோட வந்தா மட்டும் வச்சுக்கோங்க, போதுமா?
ஆமா, நீங்க ரெண்டு பேரும் மட்டும் வாங்க.
சொல்லிடவா? ஓகேவா? உன் கூட போனாதான் என்னை சேர்த்துக்குவாரு தாத்தா, இல்லைன்னா சேர்த்துக்க மாட்டாராம். ஓகே.
நீ இப்ப டார்ச்சர் பண்ணி எழுந்தாலே நான் எங்கேயாச்சும் போய் தாத்தா வீட்டுல பிறந்துருப்பேன்.
நீ தாத்தா வீட்டுல தான்டா பிறந்த.
நான் இங்க எது நாமெல்லாம் எதுக்கு இங்க வந்தோம்? அங்கேயே பேசாம ஊர்லயே இருக்கலாம். இப்படி யாரோ இப்படி போய் சொல்லி ஏமாத்தி எங்களை கூட்டாந்தாரு.
என்ன சாமி போய் சொல்லி கூப்பிட்டு வந்தாரு?
அதுக்கு வந்து பண்ண மாட்டேன்னு சொல்லி கூட்டி இப்படி போய் சொல்லி கூட்டாரு, இப்படி அடிக்கிறானே, அதை மாதிரி இப்படி சிரிக்கிறியே.
ஐயோ.
இதெல்லாம் எதுக்குதான் என்னை பாத்துக்கிற? நான் பேசாம தாத்தா வீட்லயே இருந்திருப்பேன்.
நான் எப்ப சாமி உன்னை அடிச்சேன்?
அப்பா அடிச்சா நான் பார்த்துட்டா இருக்கேன்.
இப்படிலாம் சொல்றாங்களே, இவங்களை யார்தான் நீ பேச விட? நீ யார்தான் இவங்களை பேச விட்ட? சும்மா அமைதியா இருக்க சொல்லியிருக்க வேண்டானே.
சாரி, இனிமேல் நீங்களும் அமைதியா இருங்க. அவங்க அப்பா கூட யாருமே பேசாதீங்க. நீ போ. இனிமேல் நாங்கள் ஒரு மாதம் நாங்கள் ஊருக்கு போயிடுறோம்.
சரி, நான் ரூமுக்கே போயிடுறேன். நீங்கள் ஒரு மாதம்
இனிமேல் உன் கூட வரல. நீ பாப்பாவை அடிக்காத, திட்டாத.
நான் ரூமுக்கு போயிடுறேன். பாப்பாவுக்கு என்ன பிடிக்கல, நான் ரூமுக்கு போயிடுறேன். நீங்கள் ரெண்டு பேரும் இருந்துக்கோங்க.
சாரி, நான் சொல்லிடுறேன். இனிமேல் யாருமே பேசாதீங்க. ரிதன்யா கிட்ட மட்டும் பேசுங்க. இவளை தானே தூக்கி வளர்த்தீங்க.
ஏன்டா தங்கம்? ஆமாடா தங்கம், ஒன்னதான் நாங்க வளர்த்தோம், ஒன்னதான் பாப்போம். அப்பா நீ சொல்றதெல்லாம் கேக்குறாரு தானே?
இப்படிலாம் சொல்லுவீங்க, ஆனா நீங்க திரும்பி அப்பாவீங்க தான் கேட்பீங்க.
இல்லடா தங்கம், அப்பா தான் உன்னை அங்க கூட்டிட்டு போயிருக்கிறத அப்பா தானே கூட்டிட்டு போயிருக்காங்க. பார்க்கு, மாலு எல்லா பக்கம் அப்பா தானே கூட்டிட்டு போறாங்க. உனக்கு எல்லா திங்ஸ் எல்லாம் வாங்கி தரதா அப்பா தானே வாங்கி தராங்க. வாங்கி தராங்களா இல்லையா? நீ பாப்பா கேக்குறது வாங்கி தராங்களா இல்லையா?
நேற்று 12 மணிக்கு மாலுக்கு போகணும்னு சொன்னா போயிட்டு கேக் வாங்கி கொடுத்தேன்னா என்னென்ன வாங்கிட்டு வந்த?
அப்பா வாங்கி தந்தாரா இல்லையாடா தங்கம்?
வாங்கிட்டு வந்தாரு.
பாப்பா சொல்றதெல்லாம் கேக்குறாரு தானே? பாவம் இல்லையா அப்பா?
ஆனா நான் இன்னொரு வாங்கி தர சொன்னேன், ஆனா அது வாங்கி தரவே இல்லை. அப்புறம் எப்படி இவளுக்கு இதெல்லாம் அவருக்கு ஞாபகம் வருது?
என்ன வாங்கி தரல? என்ன வாங்கி தர சொன்ன?
நான் அதை எடுத்துக்க தானே சொன்னேன் உன்னைய. நான் நீ தானே எடுத்துக்காம வந்த.
என்ன தங்கம் வாங்கி தர சொன்ன?
இப்போ அவளுக்கு பிரச்சனை, நீ வந்து அவங்க அப்பாவுக்கு சப்போர்ட் பண்ணுறதுதான் பிரச்சனை. அவரை நல்லா திட்டி எல்லாம் பண்ணீங்கன்னா அவ சமாதானம் ஆயிடுவா.
அவர் தான் ஃபோனை வாங்கி உங்கள்கிட்ட பேசல, நீங்கள் ஏன் அவரை கேட்குறீங்க? நீங்கள் கேட்டீங்கல்ல அப்பா என்ன பண்ணுறாருன்ட்டு.
அப்பா நல்லா இருக்கா?
கேக்கலடா தங்கம். சரி, அது வந்து நீ இப்ப நான் மட்டும் இருந்தேன்னா தாத்தாவை கேட்க மாட்டியா நீ? தாத்தா எங்க வா நல்லா இருக்காருன்னு கேப்பதானே?
இவரை இந்த பிள்ளைய அவர் திட்டுறாராம்.
இப்பயே கேட்க மாட்டியா?
என்னைய திட்டும் போது நீங்க அவரை கேட்கக்கூடாது. இது பாப்பா ஹாப்பியா இருக்கும் போது நீங்க அவங்க அப்பாவை கேட்டுக்கலாம். பாப்பாவை திட்டும் போது அவங்க அப்பாவை கேட்கக்கூடாது, சண்டையா இருக்கும் போது. அப்படிதானே தங்கம்?
உன்னை திட்டினாரப்பா?
ஏம்மா இப்படிலாம் சொன்னா நீ ஏன் பேசிருக்க?
ஏண்டா தங்கம்?
நீ அங்கேயே போய் பேசிருக்க
ஏம்மா நான் எங்கம்மா டென்ஷன் பண்றேன்? நான் உனக்கு தாம்மா சப்போர்ட் பண்றேன். அப்பாவை கேட்காதீங்கன்னு தாம்மா சொல்றேன். நான் அப்பாவுக்கு சப்போர்ட்டே பண்ணலை தங்க. நான் தான் சொன்னேன். சரி, எல்லாரும் அடிக்க சொல்ல.
ஏப்பா ஏப்பா பிள்ளைங்க இப்படி டார்ச்சர் பண்றீங்க?
சரி, நான் இனிமேல் சொல்ல மாட்டேன். உங்க அப்பாவை அடிக்க சொல்லியே நான் சொல்றேன். ஓகே,
பிள்ளை எதுக்கு இப்படி டார்ச்சர் பண்றீங்க ரெண்டு பேரும்?
சரி, அழுகாத அழுகாத. சரி, நான் இனிமேல் ரிதன்யா கூட மட்டும்தான்.
தங்கம் தங்கம், நீ அழுகாதடா தங்கம்.
சரி, நான் பேசாவா?
தங்கம் அழுகாத.
எனக்கு திட்டு வாங்கி திட்டு வாங்கி மலங்கி போச்சு. எத்தனை வாட்டி நீ திட்டி இருக்க?
நீங்க தான் பிள்ளைய சமாதானப்படுத்துங்க.
நானா வெளியே வர்றேனே.
வேதா, இந்தம்மா பிள்ளை
அப்பா, ஆ அப்பா,
எங்க அத்தை வந்து எனக்கு பெத்துச்சு.
அழுகுறாங்க, மனசு வேற மாதிரி போகுது. அது
சரி சரி போ.
உங்க
பெரிய பெரிய எனக்கு சாப்பாடு ஊத்துச்சு உனக்கு.
ஆ சரிப்பா, சரி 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 சரி, சமாதானம் ஆயிரு. இங்க பாரு, அது சொல்லிடலாம்.
அத்தை என்ன பெக்கல.
மாமா கூட்ட, மாமா தூக்க சொல்லு.
எங்க அண்ணி தூக்கி சமாதானப்படுத்துவாங்க. தூக்கி சமாதானப்படுத்து.
சரி, நான் போய்.